அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சரிங்க.
சொல்லு.
அப்புறம் திருமந்திரத்தில் ஒரு பாடல், அல்லும் பகலும் அருளிடம் தூங்கினால் கல்லும் பிளந்து கடுவெளியாமேன்னு ஒரு பாடலில் சொல்கிறாருங்கய்யா.
ஆமா, உண்மைதான் அவர் சொன்னது.
அது நம்ம எல்லாருமே
அல்லும் பகலும் நீ உட்காந்துக்க முடியுமா கடவுளையே நினச்சின்னு?
அருளுடன் தூங்குறதுன்றது தியானத்தில் இருக்கிறது.
அதான்பா, அல்லும் பகலும் உட்காந்தினா என்ன ஆகும்? உடம்பு உஷ்ணம் ஏறிடும்.
ம்.
நீ தூங்கின்னு தான் கிடக்கணும் எப்பவுமே. வேலை வெட்டிக்கு போக மாட்டேன். பொண்டாட்டி கட்டை எத்தனை வந்து தம்மு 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 நாலு போட்டால் ஏன் துச்சு புடிச்சு ஓடுவேன்.
சரிங்க.
இது மகான்கள் சொன்னதெல்லாம் அவங்களுக்கு சாத்தியம், ஆனால் மனுஷனுக்கு சாத்தியப்படாது.
ம்.
ஏன்னா அவசர உலகம் இது. இங்கே பணம் தான் பிரதானம். அப்போ அவன் பணத்தை தேடி ஆகணும்.
ம்.
பணம் இல்லாத வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான், பணம் இல்லாத போனால் புள்ள சேர்க்க மாட்டான்.
ம்.
இப்போ பெத்த புள்ளைய என்ன கேட்குறான்? நம்மளை பெத்தாங்க வளர்த்தாங்க, இந்த உலகத்தில் இவ்வளோ பெருசாக நம்மளை ஆக்கி இருக்கிறாங்களே, நம்ம தாய் தப்பன் எவனா நினைக்கிறானா? என்ன கேட்குறான்?
ம்.
என்ன வச்ச எனக்கு, எதுக்கு பெத்துக்கினேன் அப்படின்னு கேள்வி கேட்குறான்.
ஆமாங்க.
இல்லை,
ஆமாங்க.
இந்த மாதிரி கேள்வி கேட்குற உலகத்தில் நீ பணம் சம்பாதிக்காம என்ன பண்ண முடியும்?
ம்.
அதனால நீ முழுமையாக கடவுள் மேலே ஈடுபட முடியாது.
ம்.
அது சும்மா ஏமாத்துற விஷயம். ஆனால் கிடைச்சது இந்த பயணம் நான் பண்ணிங்கிறேன், மீதி ஆரம்பம் எந்த முடிவு இறைவந்துன்னு போகணும்.
சரிங்க.
அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நினைவுகள் உந்து முடிவுகள் அவந்து அப்படின்னுவேன். அவன் என்ன முடிவு பண்ணிக்கிறான் அதானே வாழ்க்கை.
ஆமாங்க.
நீ முடிவு பண்ணுறதெல்லாம் வாழ முடியாது. எனக்கு 1000 எண்ணங்கள், 1000 ஆசைகள், ஆனால் நிறைவேறலையே. அப்போ அவன் எனக்குன்னு வகுத்துக்கிறான் ஒரு வாழ்க்கையை. அதுதான் என்னால் முடியும், அதுதான் நடக்கும்.
சரிங்க.
அந்த மாதிரியான பயணங்கள் பண்ணும்போது தான் நீ அமைதியாக இருப்பியே தவிர, சும்மா நான் வந்து தியானம் பண்ணுறேங்க, நான் அதை பண்ணுறேங்க இதை பண்ணுறேங்க, இந்த வேஷம் கட்டுற வேலையெல்லாம் உண்மையான ஞானத்தில் இருக்கக்கூடாது.
சரிங்க.
போலி ஞானத்தில் போலி வேஷம் போட்டுக்கிறோம் ஏராளமாக இருக்கிறான் இன்னைக்கு. அதை மாதிரி நம்மளும் ஆகிடக்கூடாது, நம்மளை ஒட்டு வரவங்களையும் ஆக்கிடக்கூடாது.
ம். சரிங்க.
அந்த மாதிரி அதுதான் ஞானம். ஏன்னா நீ ஒரு மணி போட்டால் கூட அது மேலே உனக்கு ஆசைக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு துணி போட்டால் கூட அது மேலே ஆசைக்குதுன்னு அர்த்தம். இவ்வளோ ஆசைகளை சுமந்த ஆண்டவனை எங்க நீ தேட முடியும்? அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது என்ன செய்யலாம் தானே தேடுவேன்.
ம். ஆமாங்க.
அப்போ அப்படி தேடும்போது உனக்கு ஆசை வளரதானே செய்யும், அழியாத.
ஆமாங்க.
இந்த அழியாத ஆசைகள் வளரும் போது ஆண்டவன் உன்னை விட்டு விலகி போயிடுவான். ஆண்டவனுக்கு உனக்கு தொடர்பு நீ சொல்லிக்கலாம் கடவுள் என் கூட தான் சுற்றிங்கிறாருன்ட்டு.
ம். ம்.
அது நம்மளையும் ஏமாற்றிக்கணும், ஊரையும் ஏமாற்றிக்கிறோன்னு அர்த்தம்.
சரிங்க.
எப்போ ஒரு மனிதன் பற்று இல்லாமல் எந்த வேஷத்துக்கும் அடிமையாகாமல் இருக்கிறானோ அவனுக்கு தான் கடவுள் சாத்தியம். அதனால தான் சொன்னான் ஒரு ஆன்மீகவாதி, அவனுக்கு என்ன சாட்சி வேணும்டா அப்படின்னு.
ம். சரிங்க.
அதனால் சொல்கிறான், உண்மையான கடவுள் வழிபாடுகின்றவனுக்கு இன்னொருத்தர் வந்து அவனுக்கு சான்றிதழ் கொடுக்க வேண்டியதில்லை.
ம்.
ஒரு நல்ல ஆன்மீகவாதிங்க, ஒரு நல்ல சாமியாருங்க அப்படின்லாம் யாரும் சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
ஏன்னா அவன் தேடுற பொருள் உலகத்தில் இல்லை, ஆகாயத்தில் இருக்கிறான்.
ம்.
ஆகாயத்தில் இருக்கிற பொருளை தேடுறவனுக்கு இங்கே ஒரு சான்றிதழ் தேவையில்லை.
ம்.
அதனால் சொல்கிறான், வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் எதுக்கடின்னா. வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய் பட்டயம் எதுக்கடின்னா.
சரி.
இதுக்கு ஒரு சான்றிதழ் தேவையில்லடா.
ம்.
கடவுளை உண்மையாக கடவுளை தேடுறவனுக்கு, போலி வேஷம் போடுறவனுக்கு 1000 சான்று வேணும் அப்படின்ட்டான். அதனால் சொல்கிறான், மெய்ப்பொருளை கண்டு விளங்கும் மெஞ்ஞானிக்கு கற்பங்கள் இருக்கிற கற்பனை அவனுக்கு என்னத்துக்கு?
ம்.
உண்மையான கடவுளை தேடுறவனுக்கு கற்பனை கடவுள்லாம் தேவையில்லாதது அது.
சரிங்க.
அதனால் இந்த கற்பனையே தேவையில்லடா, நீ உண்மையான பொருளை தேடிங்கிற அப்படின்றான். சொல்கிறான், வஞ்சகமற்று வழிதன்னை கண்டோர்க்கு சஞ்சலம் எதுக்கடின்னா. அவன் நல்லவன், அவன் கெட்டவன், அவன் மோசமானவன், அவன் பணக்காரன், இவன் ஏழை, இப்படின்ற எண்ணம் இல்லாதவனுக்கு சரியான உண்மையான அவன் மனசில் எந்த சஞ்சலமும் இல்லையா, உண்மையான வழியில் போவான்.
ம். ம்.
ஆதாரமான அடிமுடி கண்டோர்க்கு வாதாட்டம் எதுக்கடி. கடவுளை பற்றி நான் சொல்கிறது தான் கடவுள்,
ம்.
நான் கும்பிட்றது தான் கடவுள், நீ கும்பிட்றது தான் கடவுள். கடவுளை பற்றி தெரியாதவன் வாதம் பண்ணின்னு இருப்பான். கடவுளை பற்றி தெரிஞ்சவன் எவங்கிட்டும் போய் வாதம் பண்ண மாட்டான்.
ம்.
அதனால் சொல்கிறா, ஆதாரமான அடிமுடி கண்டோர்க்கு வாதாட்டம் ஏதுக்கடி குதம்பாய், நித்திரை கெட்டு நினைவோடு இருப்போர்க்கு முத்திரை ஏதுக்கடி குதம்பாய்னா. ராத்திரி பகல தூக்கம் இல்லடா, அவனோடவே நான் இணைஞ்சிருக்கிறேன், எனக்கு என்னடா இங்கே தூக்கம்.
ம்.
இதெல்லாம் நம்ம உண்மையான தெய்வ வழிபாட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க.
என் கடவுள் பெருசு, உன் கடவுள் பெருசு, யார் கடவுளும் இங்கே பெருசு கிடையாது. அவன் ஒருத்தன் தான் பெருசு, வேறு எதுவுமே இங்கே உலகத்தில் பெருசு கிடையாது. எதுவும் கிடையாது. மதம் ஒன்றா உன் மதம் பெருசு, என் மதம் பெருசுன்னு சொல்லிக்கலாம்.
ம்.
கடவுளில் யார் கடவுளும் பெருசு சின்னதெல்லாம் கிடையாது. ஒரே கடவுள் உலகத்துக்கு ஒன்று தான், அது ஈசன் தான்.
ம்.
சத்தியமான தவத்தில் இருப்போர்க்கு உத்தியம் ஏதுக்கடி குதம்பாய், உத்தியம் எதுக்கணும். உண்மையான கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவனுக்கு இந்த ஒரு பொழுது ரெண்டு பொழுது இந்த பத்தியம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது அவனுக்கு.
ம். சரிங்க.
இப்படி இருக்குது சாமி கடவுள் வழிபாடு, சும்மா இல்லை. சொல்லு
இன்னொரு பாடல் ஒன்று கேட்டிருக்கப்போ ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க.
ஏம்பா.
ஒரு பாடல் ஒன்று கேட்குறப்போ ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க. அது என்னன்னா, ஒருத்தர் கேட்குறாரு ஒரு பாடல் மாதிரி நல்ல நல்வினை தீவினை என்பது என்னன்னு கேட்குறப்போ அது வந்து நல்லவன் நாடிடும் கூத்தடி கூத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பாட்டில்.
சொல்லு. சரி,
அந்த நல்வினை தீவினைன்றது நம்ம செஞ்சுக்கிட்டது தான். நம்ம செஞ்ச நல்லதும் கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இங்கே கஷ்டப்படுறோம், நல்லாயிருக்கும். இதுக்கும் கடவுளுக்கும் அது சம்மந்தம் இருக்கா, இல்லை நம்மள மட்டும்தான் சம்மந்தப்படுத்தியிருக்கா?
கடவுளுக்கு எதுவுமே உன் பொறப்பே கடவுளுக்கு சம்பந்தம் கிடையாது.
சம்மந்தம் இல்லை. சரிங்க.
இப்போ மில்லு இருக்குது இல்லை, துணி நெய்கிற மில்லு.
ம்.
அந்த மில்லில் ஒரு வெள்ளை துணி போட்டு ஒரு பேல் அனுப்புகிறான் வெளியே.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா அது பால் மாதிரி இருக்குது. ஆனால் அதிலேருந்து ஒரு 4 முழம் வேஸ்ட் இங்கே வாங்கி கட்டி நீ நான் 4 வாட்டி கட்டுற. கட்டினேன்னா மில்லுலேருந்து வந்த மாதிரி அதே துணி தான், ஆனால் துவைச்சின்னா அதே மாதிரி இருக்குதா?
ம். இருக்காதுங்க.
ஏன் இல்லை? அதே துணி தானே.
ஆமாம்.
அந்த மாதிரி மில்லில் படைக்கிற மாதிரி இறைவன் மனிதனை படைக்கும் போது சுத்தமாக படைச்சான்.
ம்.
ஆனால் இவன் ஆசை என்னும் சேத்துல பரண்டு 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 கடவுளுக்கு அடையாளம் தெரியாத கடவுள் மனுஷனை தேடிங்கிறான். நம்ம படைச்ச பொருளை எங்க காணமேடான்னு தேடுறான் கடவுள்.
ம்.
ஏன்னா இவன் ஆசை என்ற சேத்துல அலையிறான். அதனால இங்க பிறப்புக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை. நீ செத்த உன் ஆன்மா அங்க மிதக்குது.
ம்.
ஒரு தாயும் தகப்பனும் சேர்றா, ஒரு கர்ப்பம் தரிக்கும் போது அந்த ஆன்மா போய் அதில் பூந்துக்குது. ஒரு உருவம் எடுத்துன்னு உலகத்துக்கு வருது.
ம்.
திருப்பி அது ஆடுது பாடுது கூத்தாடுது, ஒரு நாள் ஊந்து ஒடியுது.
ம்.
ஒடிஞ்சிட்டு திருப்பி அது போய் தனியாக நிற்கிது. இன்னொரு தாய் தகப்பன் சேர்றான், அது கர்ப்பம் தரிக்குது. பட்டினத்தாரனுடைய சம்சாரம் பேர் சிவகலை. அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை.
சரி.
குழந்தை இல்லாத போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, கோயில் யாத்திரை போட குழந்தை பிறக்கும். நாங்கள் என்ன சாமியா குழந்தை கொடுப்பாரு?
ம்.
அதுக்காக சொல்லலை அவங்க.
ம்.
இந்த மாதிரி புனிதமான மன தூய்மையான நிலையில் நீ கடவுளை வழிபாட்டுக்கு போனீன்னா அங்கே இருக்கிற ஆன்மாக்கள் இந்த கர்ப்பத்தில் போகிறோம், உனக்கு ஒரு வாரிசு வரும், வம்சம் வளரும் அப்படின்றதுக்காக அந்த அம்மா சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவர் இப்போ வர வழியில் பாதி வழியிலே வேறு குழந்தை கிடச்சது போயிட்டாரு, அது வேறு விஷயம்.
ம்.
இந்த மாதிரி இந்த மனிதன் வந்து இங்கேயே பிறக்கிறான், இங்கேயே சாகிறான், இங்கேயே ஆசையில் வளர்றான்.
சரிங்க.
இங்கே ஆசையிலே வளர்ந்தது. அதனால தான் சொன்னான், நந்தவனத்தில் ஓராண்டி நாலாறு மாதமாய் குழவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டின்னா.
ம்.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி இங்கே போட்டு டம்முன்னு ஒரு நாளைக்கு வருஷம் படுத்துக்கிறார். அதை 4 பேரை தூக்கின்னு போய் எங்கன்னா போட்டு போச்சிட்றான் இல்லையா?
ஆமாங்க.
அதனால சொன்னான், காயமே இது பொய்யடான்னா. காயம்னா அந்த உடல்.
ம்.
இப்போ நிறைய பேர் காயகல்பம் பண்ணுறேன்றாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. எனக்கு கூட பண்ணிட்டா கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருந்தெல்லாம் நல்லாயிடும் நானும் கூட நினைக்கிறேன். ஆனால் யாரும் பண்ணதா தெரியல எனக்கு.
ம்.
சித்தருங்க பண்ணாங்கன்னா அவங்க மேதைங்க, மருந்துகள் தெரியும், அவங்க பண்ணிக்கினாங்க. நம்மளால மனுஷனால் பண்ண முடியுமா? செத்து போடுவோம்.
ம்.
அதனால சொன்னா, காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடானா. உளுத்த நரம்பையும் வெளுத்த சதையையும் இழுத்து கட்டிய கூடடானா. வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடானா.
ம்.
சிவகாற்று உள்ள ஓடலைன்னா இந்த உடம்பு ஒத்த பைசா கூட உதவாது. அப்போ இங்கே எங்கே கடவுளுக்கு வேலை இருக்குது?
ம்.
இதெல்லாம் நமக்கு புரியணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், நாளாகணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பக்குவப்பட முடியும், ஒரே நாள் பக்குவப்பட முடியாது. ஆனால் அந்த பக்குவத்தை நம்ம ஏற்றுக்கணும்.
ஆமாங்க.
சொல்லு.
படப்ப பக்கத்தில் சேட்டப்பட்டு வில்லேஜிலேருந்து வர சாமி.
சரி,
சாமி, கடவுளுக்கும் ஆண்டவனுக்கும் என்ன வித்தியாசம்? சக்தி இல்லையா சிவன் இல்லை, சிவன் இல்லையா சக்தி இல்லை, என்ன காரணம் சாமி?
இப்போ நீ சாப்பிடாம இருந்தீங்கன்னா உன்னால் இயக்கம் இருக்காது, உடல் இயக்கம் இருக்காது இல்லையா?
ஆமாம்,
அப்போ என்ன வேணும்? உடல் இயக்கம் வேணும்னா என்ன வேணும்? சக்தி வேணும். சக்தி வேணும்னா சாப்பாடு வேணும். சாப்பாடு தான் சக்தி. இந்த உலகத்தில் நீ நல்லா இருக்கணும்னா உனக்கு உணவு தேவை. உணவு தான் சக்தி இல்லையா?
சக்தி.
அதுதான் வேணும். அப்போது சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா உழைச்சி வேலை செய். அதுதான் வந்து இங்கே வந்து சிவலிங்க தத்துவமாக கொடுத்துருக்குறாங்க. சிவலிங்கம்ன்ற தத்துவமே அதுதான். இங்கே ஆவுடைன்ற கீழே இருக்கக்கூடிய ஆவுடைன்றது சக்தி, மேலே இருக்கக்கூடிய அந்த லிங்கம்ன்றது சிவம். அதாவது சிங்கம், அந்த சிவம்ன்றது வந்து அலைகளை உருவாக்கி சப்தத்தோடு வந்து இந்த தாங்கக்கூடிய சக்தியில் வந்து இறங்கும்பொழுது உயிர்கள் உற்பத்தி, உலக உற்பத்தி எல்லாம் நடக்கும். எல்லா உலக இயக்கமே சிவலிங்கத்தின் அடிப்படை. அதுதான் வந்து சக்தி சிவம்ன்றதை சிவலிங்கம் வச்சு உங்களுக்கு நிரூபிக்கிறாங்க.
பாவ புண்ணியங்கள் எப்படி உண்டாகிறது?
இந்த மண்ணில் பிறந்துட்டாலே பாவ புண்ணியங்கள் தான். எப்படி இருந்தால் நீ பிறக்கும் போதே பாவத்தோடு தான் பிறக்கிற. என்ன காரணம்னா, ஒரு பிறவி கிடையாது, பல கோடி பிறவிகளில் நாம் பிறந்து பிறந்து சில நல்லது கெட்டது செய்து தான் பிறந்துக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா இந்த மண்ணில் பிறந்தாலே ரெண்டுமே உண்டு, நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு. நான் நல்லது மட்டுமே வாழ்நாளில் செய்வேன், கெடுதலே செய்ய மாட்டேன்னு சொன்னால் சும்மா புழுறான்னு அர்த்தம். ஏன்னா அப்படி செய்யவே முடியாது. எல்லாருமே இங்கே பிறந்துட்டா நல்லதும் செய்வான், கெட்டதும் செய்வான். ஏன்னா இங்கே ரெண்டும் இருக்குது, ரெண்டும் செய்யாமல் வாழ்க்கை இயங்காது. அதனால் நல்லது கெட்டதுன்றது ஒன்று அறியாமையோ அறிஞ்சியோ இங்கே நடக்கும். அதனால் நல்லது கெட்டதுன்றது நடந்தே ஆகணும். அது இயற்கை, அதை தவிர்த்துக்க முடியாது.
கடவுளுக்கும் ஆண்டவனுக்கும் வித்தியாசம் என்ன சாமி? கடவுளுக்கும் ஆண்டவனுக்கும்.
ஆண்டவன்றது ஆன்மா, உன்னை ஆண்டு கொண்டு இருக்கிறது ஆண்டவன், அதுதான் ஆன்மா. உன்னை ஆள்றது ஆன்மா. ஏன்னா ஆன்மா உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் சூடு உன் உடல்ல இருக்கும். அந்த சூடு இருக்கிற வரைக்கும் தான் உயிர் உனக்குள்ள தங்கும், இல்லைன்னா உயிர் வெளியே போயிடும். ஆக இந்த உடல் முழுக்க ஆள்றது ஆண்டவன் கூடிய ஆன்மா. இறைவன் கடவுள்ன்றது உள்கடை உள்கடைன்னு ஒரு பாடலில் சொல்லியிருப்பாங்க பார்த்தியா?
ஆமாம் சார்.
உள்ள கடந்து போனால் உனக்குள்ளே இருக்கிற கடவுள், வெளியில் இறைவன். அதுதான் வந்து அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னாங்க. இங்கே இருக்கக்கூடியது அங்கே இருக்கக்கூடியது இங்கே இருக்குது, இங்கே இருக்கக்கூடியது அங்கே இருக்குது. அதனால நீ நல்லதே செய்தால் நல்லது நடக்கும். ஏன்னா இயற்கை வந்து நல்லதை நடத்தி தரும். நீ கெடுதல் செய்தால் இயற்கையும் உனக்கு கெடுதல் பண்ணும்.
இறைவனை அடையக்கூடிய என்ன வழி? அடைவதற்கு என்ன வழி? இறைவனை அடைவதற்கு என்ன வழி?
இறைவனை நீ அடையணுமா? ஒரு நல்ல ஆன்மீக குருவை பிடிக்கணும். இங்கே வந்துட்டீங்க, குருவை பிடிச்சிட்டீங்க. குரு சொல்கிற மாதிரி நடந்தால் இறைவனை பிடிக்கலாம். குரு சொல்கிற மாதிரி நடக்கிறதுக்கு வழி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா இறைவனை பிடிச்சிடலாம்.
இப்போது நம்ம ஆன்மீக பாதையில் போக அன்பு, கருணை, அன்பு இருக்கணும், மன தூய்மை இருக்கணும், அன்பு இருக்கணும், கருணை இருக்கணும். எல்லா மிருகத்தையும் வந்து நேசிக்கணும். கருணைன்னா எல்லா மிருகங்களையும் நம்ம உயிர் போல காப்பாற்றணும். ஆடு இருக்குது, மாடு இருக்குது, கோழி இருக்குன்னா எல்லாம் வந்து ஈ முதல் யானை வரை ஆத்மா ஒன்று தான். மனிதனுக்கு தான் துக்கம் சுக துக்கம்னு இருக்குன்றது இல்லை, எல்லா மிருகங்களுக்கும் சுக துக்கங்கள் இருக்குது. இப்போ ஆடு இருக்குன்னா அதுக்கு வந்து அதுக்கும் கஷ்டம் இருக்குது, அதுக்கும் இன்பம் இருக்குது, துன்பம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஒரு நிமிஷம் இருங்க. சுகதுக்கம்ன்றார்ல, சுகம் எதில் இருக்குது, துக்கம் எதில் இருக்குது சொல்லுங்கள்.
சுக துக்கன்றது மனிதன் கையில தான் சாமி இருக்கு.
எப்படி இருக்கு இப்போ உங்களுக்கு? எங்கே சுக துக்கம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது சொல்லுங்கள். சுகம்னா எது, துக்கம்னா எது சொல்லுங்கள் முதல்ல.
சுகம்னா இன்பமா இருக்கிறது, துக்கம்னா துன்பமா இருக்கிறது.
இப்போ சும்மா ஒரு பிளேடு எடுத்து உங்கள் கையை அப்படி கீச்சிட்டேன்னு வச்சிங்க, அது என்ன சுகமா துக்கமா?
துக்கம்
துக்கம். அந்த துக்கம் எதுக்கு? உடலுக்கா?
உடலுக்கு, உடலுக்கு.
உடலுக்கா? உடலுக்கு துக்கம் இருக்காமா? கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒன்று பேசக்கூடாது. ஆடு இருக்குது, மாடு இருக்குது, கோழி இருக்குன்னா அது அது வெட்டி சாப்பிட்றதுக்கு தான் இருக்குது. நீ அதுக்கு போய் அன்பு செலுத்தி வளர்த்து எவ்வளோ நாள் இருக்கும் அது?
அதான் கருணையாக தான் இருக்கணும்.
எவ்வளோ நாள்? கருணை கிருணை சும்மா பேசலாம், இங்கே உக்காந்து மேடையில் பேசிடலாமே தவிர நீ கவ போட மாட்டியா?
கருணை காட்டணும்னு சொல்றேன் சாமியா.
மாட்டினா அது நீ பண்ண மாட்ட, உன் புள்ள பண்ணுவான், இல்லைன்னா உங்கள் அப்பா பண்ணியிருப்பார்.
பண்ண மாட்டேன் சாமி.
இதெல்லாம் சும்மா சொல்லிக்கலாம். சும்மா நடைமுறையில் என்னவோ அதான் சொல்லணும். நம்ம சும்மா எதையோ எல்லாத்தையும் அன்பு செலுத்துங்கன்னா சொல்ல, அது வள்ளலார் சொன்னார், வள்ளலார் அப்படி வாழ்ந்தார். நீ சொல்லுவியா, நீ வாழ்வியா? இங்கே என்ன பேசுகிறோமோ அப்படி வாழணும். அப்படி வாழ்ந்து காட்டினா அதை பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது. இதுதான் இங்கே சரியா? நம்ம வாழ முடியாத விஷயத்தெல்லாம் இங்கே வந்து நம்மளால் செய்ய முடியல. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, டேய் நைனா, நான் தான் படிக்கலடா, பிச்சைத்தங்கிறேன், நீயாவது படிச்சு டாக்டராக வந்துடுன்னுவான். இவனுக்கு போயிடுச்சு இல்லை, சரி விட்டுடு, நீ அவனுக்கு என்ன செய்யணுமோ கடமையை செய். அவன் படிக்கிறான், படிக்காத போகிறான், படிக்க வைக்க வேண்டியது உன் கடமை, படிக்க வேண்டியது அவன் தானே. அவனுக்காக நீ போய் படிக்க முடியாது இல்லையா? அப்போ என்ன சொல்லணும் அவன்கிட்ட? அப்பா நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நல்லா வந்துரு, அவ்வளோதான் சொல்லணும். நான் எங்கள் அப்பா என்னை வந்து படிக்க வைக்கலடா, நான் பிச்சை எடுத்துங்கிறேன், நீ டாக்டர் ஆகிடுன்னு. அவன் டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, வக்கீல் ஆகணுமா, என்ன ஆகணுன்றதை அவன் தான் முடிவு பண்ணுவான். படிக்க போகிறவன் அவன், அவனுக்கு எது மைண்ட் செட்டில் நிற்குதோ அதை தான் அவன் பண்ணுவான். அப்போ அவங்ககிட்ட போய் நீ இப்படி ஆகிடு அப்படி ஆகிடு டிசைன் பண்ணுறதுக்கு நாம் யார்? நம்ம பிள்ளையே நம்ம டிசைன் பண்ண முடியாது. அவன் இஷ்டத்துக்கு தான் அவன் டிசைன் ஆகிடுவான். ஆல்ரெடி ஒரு டிசைனில் தான் வந்திருக்கிறோம். நீ இப்படி தான் இருக்கணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணுது. அது நம்ம போய் எதையும் மாற்றிட முடியாது. என்னன்னா முடிகிற விஷயத்த சொல்லணும் மற்றவங்களுக்கு. முடியாத விஷயத்த நம்மளே செய்யலை, நம்மளே ஒன்றுத்துக்கு இல்லை, நீ செய் நீ செய்யினா ஏன் நீ செய்யு பார்த்து கேட்பாங்களா? ஏன் இது நீ செய்ய மாட்டியா, என்ன எங்களுக்கே சொல்லின்னு இருப்பியா, என்ன இது ஊருக்கு உபதேசமாக உண்டுன்னு கேட்க மாட்டாங்களா? கேட்பாங்க.
இதான் சாமி.
எல்லாம் சொல்லக்கூடாது. முடிகிற விஷயத்த சொல்லுவோம், முடிகிறத செய்வோம். சரியா?